வள்ளலார் அருளிய திருஅருட்பா ஆறாம் திருமுறை பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. நான் ஏன் பிறந்தேன்? ஒன்று. குலத்திலும் குணத்திலும் மிகவும் கீழானவன் நான், புழுக்களை விடவும் இழிந்தவன். நன்மையின் ஒரு அணுவும் என்னை அணுகவில்லை. நாய், பேய் என்பவற்றை விடக்கூட இழிந்த நிலையில் வாழ்கிறேன். இப்படிப்பட்ட நான் இந்த உலகில் ஏன் பிறந்தேன்? உன் கருணை நோக்கத்தை நான் அறிய முடியவில்லையே என இறைவனை நோக்கி கேட்கிறார். இரண்டு. ஒளியற்ற இருளறையில் அழும் குழந்தையை விடவும் நான் சிறியவன். அளவில்லாத துயரக் கடலில் நீண்ட காலம் அலைந்து சோர்ந்தவன். தீமைகள் விளையும் நச்சு மரமாக வளர்ந்தேன். அறிவும் கருணையும் இல்லாத இந்த நிலை ஏன் என உன் கருணை அரசின் நோக்கம் என்னவென்று அறிய முடியாமல் வாடுகிறேன் என்கிறார். மூன்று. அறியாதவர்களையும் தீய வழியில் இழுக்கும் அளவுக்கு நான் கொடியவன். பாவச் சுமைகளை சுமக்கிறேன். கொல்லாமை என்ற அறத்தைக் கூட நினைக்கவில்லை. கோபமும் அகங்காரமும் நிரம்பியவன் நான். இப்படிப்பட்ட என்னை இந்த உலகில் பிறக்கச் செய்து உன் உள்ள கருத்து என்ன என்று கேட்கிறார். நான்கு. இனிய பழச்சாறு விட்டு கழிவை தேடும் விலங்கு போல இழிந்த வழிகளில் நிற்கிறேன். தீயவர்களின் வழியில் சென்று அதைவிட கீழானவனாக மாறினேன். சூது, பாவம், கொடுமை என அனைத்தையும் பழகியவன் நான். உன் தூய சபைக்கேற்ற ஒளியே, இப்படிப்பட்ட எனது பிறப்பின் நோக்கம் என்னவென்று அறியேன் என்கிறார். ஐந்து. மேலே செல்கிறேன் என்று எண்ணி உண்மையில் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறேன். இரக்கம் இல்லாதவன், சிறியவர்களை விடவும் சிறியவன். மாறிக்கொண்டே இருக்கும் குணங்களால் வாழ்வெங்கும் வஞ்சகமே நிரம்பியுள்ளது. இந்த உலகில் நான் ஏன் பிறந்தேன்? உன் உண்மையான கருத்தை நான் அறியவில்லை என்கிறார். ஆறு. பேராசையால் அரசர்களைப் போல ஆகஸ்ட் விரும்பி அருளை அறியாதவனாக மாறினேன். உள்ளம் கருங்கல் போல உறைந்தது. நல்லதை அறிந்தவர்களைப் பணியவில்லை. பாவிகளிலேயே சிறந்தவன் நான். இப்படிப்பட்ட நிலத்தில் பிறந்ததன் காரணம் என்ன என்று பரம்பொருளிடம் கேட்கிறார். ஏழு. உண்மையில் பொருள் அறியாத போதும் அறிந்தவன் போல நடித்து பொய்யில் மூழ்குகிறேன். நல்லவர்களின் மனத்தைக் குழப்பி பயனில்லாத வாழ்வை வாழ்கிறேன். தீமைகளைச் செய்வதில் முதன்மையானவன் நான். இப்படிப்பட்ட எனக்கு உன் திருவுளத்தின் நோக்கம் என்னவென்று தெரியவில்லை என்கிறார். எட்டு. தவம் செய்யாத போதும் தவம் செய்தவர்களைப் போல நடித்து அகங்காரம் கொள்கிறேன். அறிவும் அன்பும் இல்லாதவன். உன் அடியார்களுக்கு உதவும் அளவுக்கு கூட என்னிடம் நன்மை இல்லை.
இந்த உலகின் மாயையில் பிறந்த நான் உன் நல்ல திருவுளத்தை அறிய முடியாமல் தவிக்கிறேன் என்கிறார். ஒன்பது. அறிவொழுக்கம் என்ற ஆசையே இல்லாமல் நரக நிலையை விட கீழான வாழ்வு வாழ்கிறேன். நன்மைகளை விட்டு தீமைகளையே செய்கிறேன். அளவில்லாத அகங்காரமும் விஷம் போன்ற மனமும் கொண்டவன் நான். இப்படிப்பட்ட எனது பிறப்பின் காரணத்தை நீயே அறிந்திருப்பாய் என குருவை நோக்கி அழைக்கிறார். பத்து. கலைகளிலும் செல்வத்திலும் மயங்கி உவர்கடலைப் போல பொங்குகிறேன். பிறருக்கு உதவாத ஆழ்ந்த கிணறு போல இருக்கிறேன். அருட்பெருமையை உணரவில்லை. பயமும் நாணமும் அடக்கமும் இல்லை. இத்தகைய கூட்டத்துடன் வாழும் நான் ஏன் பிறந்தேன்? உன் குறிப்பை அறியேன் என மன்றில் நடமாடும் இறைவனை நோக்கி முடிவில் முறையிடுகிறார். நான் ஏன் பிறந்தேன் என்ற இந்த பாடல்கள் முழுவதும் வள்ளலார் தன்னை தாழ்த்திக் கூறுவது வெறும் துயரமாக அல்ல. அது கருணையை முழுமையாக அழைக்கும் நிலை. நான் எதுவும் அல்ல, நீயே எல்லாம் என்ற சரணாகதியின் உச்சமாக இந்த ஆற்றல் நிறைந்த கேள்வி எழுகிறது.